மனிதாபிமானம் இப்ப இருக்கா? இது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. நம்ம ஊர்ல மட்டும் கிடையாது. உலகம் ஃபுல்லாவே இந்த பிரச்சனை இருக்கு. இந்த மனிதாபிமான பிரச்சனையால என்னென்ன விஷயங்கள பாதிக்கப்படுறோம்? நேரடியாகவும், மறைமுகமாகவும் என்னென்ன பிரச்சனைகள் நமக்கு வருகிறது? இதுல வந்து பார்த்தீங்கன்னா, உலகத்துல கூடிய அரசியல், உலக பொருளாதாரம் இது எல்லாமே இந்த மனிதாபிமான நெருக்கடியால உருவாகுது. அது என்ன என்ன, எப்படி அப்படிங்கிறத டீட்டெயில்டா பார்க்க போறோம். Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மனிதாபிமானம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை கடந்து போயிட்டே இருப்போம். பொருளாதார விஷயங்களாக இருக்கட்டும் சரி, விலைவாசி உயர்வாக இருந்தாலுமே சரி அப்படின்னு. ஆனால் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இந்த மனிதாபிமானம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்குமே இருக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கடந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு செயல் தான் மனிதாபிமான நெருக்கடி. இதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன? நெருக்கடி அப்படி ஏற்படுது? நம்மளே இங்கே வாழ்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம், நம்ம ஏன் மற்றவங்க நினச்சி கவலைப்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, பட் நம்மளுடைய டைரக்டாக இல்லாமல் இன்டைரக்டாக வரக்கூடிய ஆபத்துகளுக்கு அதுவும் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. நெருக்கடியால் என்னென்ன விஷயங்கள் பாதிக்கப்படுதுன்னா, போர், பட்டினி, தண்ணீர் இடம்பெயர்வு, தண்ணீர் பற்றாக்குறை, இடம்பெயர்வு, அகதிகளாக ஒரு இடத்தை விட்டு மற்றொரு இடத்துக்கு போகிறது. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு போர் பதற்றமாக இருக்குது, அந்த போரால் நிறைய மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். நம்மளுடைய சொத்துக்கள், நம்மளுடைய உடைமைகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு நம்ம மற்ற இடத்துக்கு இடம்பெயரும் போது வரக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே மனிதாபிமானம் அடிப்படையற்ற ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா இந்த காசா கிரைசிஸ், காசாவில் நடக்கக்கூடிய பெரிய ஒரு போர் பதற்றம். இந்த போர் பதற்றத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, இடைவிடாத தாக்குதல். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு, அதுக்கு ஒரு கேப் அப்படிங்கிறதே இல்லவே இல்லை. அந்த மாதிரி இடைவிடாத தாக்குதல். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் உயிருக்கு போராடும் நிலைமை, ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழக்கும் நிலைமை, குழந்தைகள் உணவு பற்றாக்குறை மற்றும் தண்ணீர் பற்றாக்குறை, இருப்பிடம் பற்றாக்குறை, மருத்துவமனைகள் மீது ஏற்படுத்தக்கூடிய தாக்குதல் அப்படின்னு இந்த காசால மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. இந்த காசாவில் வந்து இருக்கக்கூடிய மக்கள் இந்த ஐநா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனிதனையே மனிதன் அழிக்கும் நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் அங்கே வந்து முன் வச்சிருக்காங்க. இப்போ காசால மட்டும் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு போர் பதட்டம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த போர்லேருந்து அந்த அடிபட்டுச்சுன்னா அதுக்கு மருத்துவமனைக்கு போவோம்.
முதலுதவி செய்வதற்காக. அது மட்டும் இல்லாமல் தொண்டு நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களால முடிந்த உதவிகளை செய்வாங்க. ஆனால் அது கூட பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றாங்க, ஆனால் அது கிடைக்கல அப்படிங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய ஒரு மன வருத்தமான செய்தியா இருக்கு. சூடான் மற்றும் அதை சுற்றி உள்ள பகுதிகள். சூடான்ல வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பல ஆண்டுகளாக நடக்கக்கூடிய ஒரு போர். இந்த போர்ல வந்து பார்த்தீங்கன்னா பல ஆயிரமான மக்கள் உயிர் இழப்பு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே வாழக்கூடிய கிராமங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீடுகள்லாம் எரிஞ்சு நாசமாகி பாலைவனத்துல போய் அவங்க வந்து ஒரு அண்டி வாழ்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. பாலைவனத்துல போய் உண்ண உணவு இல்லாம, குடிக்க தண்ணீர் இல்லாம, உடைகள் இல்லாம அந்த மக்கள் மிகப்பெரிய ஒரு இன்னலுக்கு ஆளாகி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மனிதாபிமானமற்ற செயல் வந்து இதெல்லாம் எப்படிலாம் ஆகுது பாருங்க. ஒரு பக்கம் நடக்குதுங்க, அங்க நடக்குது, இங்க நடக்குது, நம்ம ஊர்ல நம்ம செழிப்பா தானே இருக்கும் அப்படின்னா, அதுதான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதனுடைய விளைவுகள் எல்லாமே நமக்கு இப்ப தெரியாது. Yemen கிரைசிஸ், ஏமன்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய சேம் அதே மாதிரி போர் பதட்டம் ரொம்ப மோசமா, உலகத்திலேயே மிக மோசமான ஒரு கிரைசிஸ் எங்க நடக்குதுன்னா அதுவும் மனிதர்கள் மேல நடக்கிறது வந்து ஏமன்ல அப்படிங்கிறாங்க. நிறைய ஆண்டுகளாக நடந்த அந்த போர், உணவு, மருந்து, இங்க நல்லா அடிப்படையா பாருங்க. அடிப்படையான விஷயம் நம்ம என்ன பேசிக்கிட்டு இருக்கோம்னா, உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், அது மட்டும் இல்லாம மருந்துகள். நமக்கு ஏதாவது உடல் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா நமக்கு உடனே அங்கே போற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மருத்துவமனை நாடி தான் போவோம். ஸோ அப்படி இருக்கும்போது இது எல்லாமே வந்து அங்கே 2 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் டைரக்டா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டினியால உயிர் போகும் அபாயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. 2 கோடி மக்கள் உயிர் போல, அதாவது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு இறக்குற நிலைமைக்கு வந்துட்டாங்க. பட்டினியால சாப்பாடு இல்லாம இருக்கிற நிலைமைக்கு வந்துருக்காங்க. தண்ணி இல்லை, ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. குழந்தைகளும் அதே மாதிரி 2 கோடி மக்கள் அப்படிங்கிறாங்க. 2 கோடிங்கிறது மிகப்பெரிய நம்பர்ஸ். இதுதான் வந்து இருக்கிறதுலே மிக கொடூரமான உச்சம், கொடூரத்தின் உச்சம் அப்படின்னு ஐநாவே குறிப்பிடுறாங்க. இதை இவ்வளோ விஷயம் நடக்குது, ஏன் இதை ஐநாவால் சரிப்படுத்த முடியாது அப்படின்னு கேட்டால் அதுவும் மிகப்பெரிய கேள்விக்குறிதான். உக்ரைன் வார், அடுத்த கிரைசிஸ் உக்ரைன்ல ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு தாக்குதல். இதே மாதிரி தான் எப்படி வந்து மற்ற நாடுகள்லையும் நடத்துகிறாங்களோ, இந்த காசால நடந்துச்சோ Yemen ல நடந்துச்சோ அதே மாதிரி தான் உக்ரைன்லையும் நடக்குது. உக்ரைனுடைய போரின் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இடம்பெற ஆரம்பிச்சிட்டாங்க. இடம்பெயர்றதால அகதிகளாக நிறைய நாடுகளில் தஞ்சம் அடைகிறாங்க. அதனுடைய பக்கத்து உக்ரைனுக்கு பக்கத்து கண்ட்ரிஸ்லாம் எல்லாம் அகதியை தஞ்சம் அடைகிறாங்க. அப்படி அகதியாக தஞ்சம் அடைகிறதுல அவங்களுடைய இது வரைக்கும் சேர்த்து வைத்த எல்லா பொருள்களும் இழந்துட்டு நமக்கு வந்து உயிர் மட்டும் போதும் அப்படின்னு அந்த உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலையுமே. உக்ரைன் மிக ரொம்ப மோசமான ஒரு விளைவை சந்திச்சுட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய மனிதாபிமான நெருக்கடி. மனிதாபிமான நெருக்கடினா கொஞ்சம் கூட உங்க மனுஷனா இருந்தா மனசுல ஈரம் இருக்கணும் அப்படிம்பாங்க இல்லையா? அந்த ஈரமே இல்லாமல் நடந்துக்கூடிய விஷயம் தான் இது எல்லாமே. இது எல்லாமே எப்படி குளோபலா எப்படி இம்பாக்ட் ஆகுது, உலகம் ஃபுல்லாவே இதனுடைய இம்பாக்ட் எப்படிங்க ஏற்படும்? ஏதோ ஒரு உலகத்துல ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா போர் நடக்குது. இந்த போரால நமக்கு என்ன இம்பாக்ட்? நம்ம நல்லா செழிப்பா இருக்கோம், நம்ம நாடு நல்லா வளமா இருக்கு, நம்ம இருக்கிற இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, பாதுகாப்பா இருக்கும். கரெக்ட், உண்மைதான், அது எல்லாமே அக்செப்டட். ஆனா இந்த குளோபல் இம்பாக்ட் எப்படி ஏற்படும்னா, உலக பொருளாதாரத்தில் ஏற்படும், உலக அரசியல் ஏற்படும், அரசியல் மாற்றங்கள் ஏற்படும். ஆல்ரெடி உலக பொருளாதார நிலையில டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஏற்படுத்தக்கூடிய இந்த வரி விதிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரசியல் மாற்றங்கள், அரசியலை தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே இந்த குளோபல் இம்பாக்ட்ல அடங்கும். எண்ணெய் விலை உயர்வாக இருக்கட்டும், உணவு விலை உயர்வாக இருக்கட்டும், அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்வு, மருந்துகள் விலை உயர்வு, இது எல்லாமே இந்த குளோபல் இம்பாக்ட்ல வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இது என்ன பெரிய சேலஞ்சஸாக இருக்குன்னா, இந்த தொண்டு நிறுவனங்கள் இருக்காங்களா, என்ஜிஓஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களால கூட இந்த குறிப்பிட்ட இடத்துக்கெல்லாம் போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய முடியல அப்படிங்கிறாங்க. என்ன காரணம்னா, தொடர்ந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய போர் பதட்டங்கள், அந்த அந்த அட்டாக், அது மட்டும் இல்லாமல் அரசியல் அழுத்தங்களும் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அவங்க சொல்கிறாங்க. அந்த தொண்டு நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கண்டிப்பாக இந்த நிலைமை சரி ஆகணும், அப்படி சரி ஆகலை அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓகே, இது நமக்கு வந்து இது இது இதனால நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம சொல்லிட்டோம் ஆல்ரெடி இந்த பிரச்சனைலாம் வரும், இது எல்லாமே நமக்கு அப்படின்னு. பட் இதோடைய நம்ம டேக்கவே என்ன எடுக்கணும் அப்படின்னா, எஸ், ஒரு மனிதன் சின்ன செயல் எது பண்ணாலுமே நமக்கு ஆபத்து இல்லைன்னு நினச்சி பண்ணுற எந்த விஷயமாக இருந்தாலுமே அது இன்னொருத்தவங்களுக்கு ஆபத்தாக முடியும் இல்லைங்களா? அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த காசா அட்டாக்காக இருக்கட்டும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய நாடுகளுக்குள்ள அந்த போரை வந்து யார் பலசாலி நிரூபிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அதனால எவ்வளோ எவ்வளோ விளைவுகள் ஏற்படுது பாருங்க. எவ்வளோ மக்கள் உயிர் போகுது, எவ்வளோ மக்கள் வந்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழக்கிறாங்க, உண்ண உணவு இல்லாமல், உடுத்த உடை இல்லாமல், இருப்பிடம் இல்லாமல் அகதிகளாக போகிறாங்க. அப்போது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம இன்னைக்கு இப்போ ஒரு பெட்ரோல் போடுறோம் அப்படின்னா அந்த பெட்ரோல் விலை ஏற்றத்தை கூட மிகப்பெரிய இம்பாக்டாக இருக்கும் அது. அப்போது இங்கே நம்ம பார்க்க வேண்டியது நம்மளுடைய செயல்கள் வந்து மற்றவங்க நமக்கு ஓகே, நம்ம எப்போவுமே நம்ம ஒரு செயல் செய்யும்போது இந்த இண்டிவிஜுவலாக செல்ஃபாக வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் அட்லீஸ்ட் இதுக்கப்புறம் கொஞ்சமாவது நம்ம மற்றவர்களுக்கு எந்தவித அதில் தீங்கு இருக்க கூட நினச்சி நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படும் நம்புவோம். Gaza, Yemen, Ukraine, Sudan இந்த நாடுகளில் எந்த நாடு ரொம்ப பாதிப்பு அடையுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய பார்வைக்கு நீங்கள் பார்க்குற செய்திகளில் எது ரொம்ப ரொம்பவும் பாதிப்பு அடையுதுன்னு நினைக்கிறீங்களோ அது அந்த நாடை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த நிலைமை சீக்கிரமாக மாறணும். மனிதனையே மனிதன் அழிச்சுக்கிட்டு இருக்கான், மனித இனத்தையே மனிதன் அழிக்கிறான் அப்படிங்கிற ஒரு கோட்பாடுக்குள்ளே நம்ம வந்துட்டோம். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து மிருகங்களை வேட்டையாடி இருப்போம், மிருகங்களை வேட்டையாடி நம்ம வாழ்ந்துருப்போம். ஆனால் மனிதனே மனிதனை வந்து அழிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்னா அப்போ கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் மனித இனமே இல்லாமல் போயிடும். மனிதாபிமானமே இல்லை அப்படின்னா மனித இனமே இருக்கிறது ரொம்ப கேள்விக்குறியான விஷயம்தான். கண்டிப்பாக நிலைமை மாறணும், நம்பிக்கையோடு இருப்போம். நம்ம தொடர்ந்து வீடியோக்களை பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை கண்டிப்பாக நம்மளுக்கு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.